பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதில் முதல் கணக்கு பார்க்கிறோம். கோணம் ஏபிசியில் sine A by sine C equal to sine of A minus B by sine of B minus C எனில் A square comma B square comma C square ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. இந்த தீர்வை இந்த வினாவை நிறுவுறதுக்கு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதலானது நூற்றி எண்பது டிகிரிங்கிற நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். அதாவது A plus B plus C equal to நூற்றி எண்பது டிகிரி. இதில் இருந்து ஏ மட்டும் இடது பக்கம் இருந்ததுன்னா பி மற்றும் சி ஆகிய கோணங்களை வலது பக்கம் கொண்டு போய்க்கலாம். நூற்றி எண்பது minus B minus C. A equal to நூற்றி எண்பது டிகிரி மைனஸ் பொதுவாக இருக்கிறனால மைனஸை வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் பி ப்ளஸ் சின்னு எழுதிக்கலாம். இந்த நிபந்தனையை நிறுவுறதுக்கு, அதாவது A square B square C square ஆகியவை கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும்னு காட்டுறதுக்கு சைன் விதியை பயன்படுத்துகிறோம். சைன் விதியை எழுதிக்கலாம். சைன் விதி என்பது A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to எதற்கு சமம்னா டூ ஆருக்கு சமம். இதில் ஒவ்வொரு உறுப்புகளுமே டூ ஆருக்கு சமம் என்பதால், அதாவது A by sine A equal to two R எனில் A equal to two R sine ஏன்னு எழுதலாம். அடுத்து B by sine B equal to two R என்பதால் B equal to two R sine பின்னு எடு எடுத்துக்கலாம். C by sine C equal to two R எனில் சியின் மதிப்பானது டூ ஆர் சைன் சின்னு கொடுக்கலாம். டியின் மதிப்பா சியின் மதிப்பானது two R sine C. Sine A divided by sine C கொடுக்கப்பட்டுள்ள வினாவில் இடதுபுற மதிப்பையும், அதாவது அந்த நிபந்தனையை எடுத்துக்கிறோம். Sine A by sine C equal to sine of A minus B by sine of B minus C என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்திட்டு A square B square C ஸ்கொயருங்கிறது கூட்டுத்தொடர் வரிசைன்னு காட்டுறோம். இருபுறமும் கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். சைன் ஏ பெருக்கல் வலதுபுறம் வகுத்தல்ல இருக்கக்கூடியது இடதுபுறம் வரப்ப பெருக்கல்ல வரும். சைன் ஆஃப் பி மைனஸ் சின்னு பெருக்கல் எழுதிக்கலாம். சைன் சி வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல போயிடும் நியூமரேட்டருக்கு. சைன் சி பெருக்கல் சைன் ஆஃப் ஏ மைனஸ் பின்னு கொடுக்கலாம். உதாரணத்துக்கு மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது. அப்போ ஏ என்ற கோணமானது நூற்றி எண்பது மைனஸ் ஆஃப் பி ப்ளஸ் சின்னு எழுதியிருக்கிறோம். அதை இங்கே பயன்படுத்தலாம். சைன் ஆஃப் ஏக்கு பதிலாக நூற்றி எண்பது டிகிரி மைனஸ் பி ப்ளஸ் சின்னு கொடுக்குறோம். அது இல்லாமல் சைன் ஆஃப் பி மைனஸ் சின்னு இருக்குது. வலதுபுறம் சைன் சிக்கு பதிலாக அதே நூற்றி எண்பது degree minus of A plus பின்னு கொடுக்கலாம். பெருக்கல் sine of A minus B.
சைன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா இரண்டாம் கால் பகுதியில் அமையக்கூடியது. இரண்டாம் கால் பகுதியில் சைனுக்குரிய குறியானது ப்ளஸ் குறி. நூற்றி எண்பது இருக்கிறதுனால விகிதங்கள் மாறாது. எனவே சைன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா சைன் டீட்டாவிற்கு சமம். கோணமானது பி ப்ளஸ் சின்னு இருக்கு. அப்போ சைன் பி ப்ளஸ் சி. அடுத்த உறுப்பு sine of B minus C equal to sine of நூற்றி எண்பது minus of A plus B sine of A plus பின்னு எழுதிடலாம். இரண்டாவது உறுப்பு sine of A minus B. இப்போ இந்த இடத்துல சைன் சி சைன் டி என்ற அமைப்பில் இருக்குது. பெருக்கல்ல இருந்ததுன்னா sine square C minus sine square டின்னு எழுதிடலாம். இந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப sine square B minus sine square டின்னு கொடுக்கலாம். இதே போல் வலதுபுறம் sine square A minus sine square பின்னு கொடுக்கலாம். இருபுறமும் சைன் ஸ்கொயர் பி, அதாவது ஒரு நாலு ஆறால் நமக்கு தேவையான ரிசல்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலு ஆறால் இருபுறமும் நம்ம பெருக்கிக்கலாம். நான்கு ஆறால் இருபுறமும் பெருக்க கிடைக்கக்கூடிய மதிப்பானது நாலு ஆர் ஸ்கொயர். நாலு ஆர் ஸ்கொயரால் பெருக்கலாம். நாலு ஆர் ஸ்கொயர் ஒரு சைன் ஸ்கொயர் பி. அடுத்த உறுப்பு நாலு ஆர் ஸ்கொயர் ஒரு சைன் ஸ்கொயர் சி. நாலு R square sine square C, நாலு R square sine square A minus நாலு R square sine square B. இதை ஹோல் ஸ்கொயர் கொடுத்து எழுதுகிறப்ப நாலின் வர்க்கம் அப்படி வர்க்க மூலங்கிறது இரண்டு, இரண்டு ஆறு சைன் பி ஹோல் ஸ்கொயர் கொடுக்கலாம். அதே போல் மைனஸ் இரண்டு ஆறு சைன் சி ஹோல் ஸ்கொயர்னு கொடுப்போம். இரண்டு ஆறு sine A whole square minus இரண்டு ஆறு சைன் பி ஹோல் ஸ்கொயர், இரண்டு ஆறு சைன் பி ஹோல் ஸ்கொயர். இரண்டு ஆறு சைன் பிக்கு பதிலாக சைன் விதியை பயன்படுத்தி பின்னு கொடுக்கலாம். அப்போ பி ஸ்கொயர் மைனஸ் இரண்டு ஆறு சைன் சிக்கு பதிலாக சின்னு பிரதியிடுறோம் சி ஸ்கொயர். இரண்டு ஆறு சைன் ஏ என்பது ஏ, ஏ ஸ்கொயர் மைனஸ் இரண்டு ஆறு சைன் பி என்பது பி, பி ஸ்கொயர். பிஏ இடதுபுறமும் ஏவையும் சியையும் வலதுபுறமும் வைக்கிறப்ப B square minus B square இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் பி ஸ்கொயர்னு ஆகும். A square minus C square வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் பி ஸ்கொயர். இப்போ two B square equal to A square plus C square. இப்போ நிபந்தனை பார்த்துட்டோம்னா A square B square C square என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைனா பி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயரும் சி ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரும் சமமாக தான் இருக்கும். இதில் இருந்து கணக்கிட்டோம்னா two B square equal to A square plus C ஸ்கொயர்னு தான் கிடைக்கும். அந்த நிபந்தனையை தான் நம்ம இறுதியாக எழுதியிருக்கிறோம். Therefore A square comma B square மற்றும் சி ஸ்கொயர் ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிடலாம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசை ஆகும்.